காஷ்மீர் பகல்காமில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியிருந்தனர். இதில் அப்பாவி மக்கள் இருபத்தி ஆறு பேர் பரிதாபமாக கொல்லப்பட்டனர். இதனையடுத்து பாகிஸ்தான் மீது இந்தியா கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. வரும் சூழலில் திடீரென அனைத்து மாநில முதல்வர்களுக்கும் AmitShah முக்கிய அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காஷ்மீரில் கடந்த செவ்வாய்க்கிழமை பகல்காம் என்ற இடத்தில் தீவிரவாதிகள் திடீர் தாக்குதலை நடத்தினர். அங்கு இயற்கை அழகை சுற்றி பார்க்க சென்ற அப்பாவி பொதுமக்கள் மீது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இந்த சம்பவம் நாட்டையே உலுக்குவதாக உள்ளது. தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளுக்கு பாகிஸ்தான் சப்போர்ட் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தான் மீது இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. முதல் கட்டமாக இந்தியாவில் இருந்த பாகிஸ்தானை சேர்ந்தவர்களின் விசாக்களை மத்திய அரசு ரத்து செய்தது. மேலும் இந்த நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அனைத்து மாநில முதல்வர்களுக்கும் புதிய அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். அதாவது விசா ரத்து செய்யப்பட்டுள்ளதால் ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கும் பாகிஸ்தானியர்களை கண்டறிந்து உடனடியாக வெளியேற்ற உத்தரவிட்டார். டெல்லியில் உயர் அதிகாரிகளுடனான உயர்மட்ட ஆலோசனை கூட்டத்தில் அமைச்சர் AmitShah பங்கேற்றிருந்தார். அதனைத் தொடர்ந்தே நாடு கடத்த நடவடிக்கையை விரிவுபடுத்த அனைத்து மாநிலங்களும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் AmitShah அறிவுறுத்தினார். மேலும் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதிக்குள் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும் என்று இந்தியா உத்தரவிட்டுள்ளது. மருத்துவ விசாக்களில் இந்தியா வந்துள்ளவர்களுக்கு கூடுதலாக இரண்டு நாள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அவர்களும் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று மத்திய அரசு மேலும் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டிருந்த செய்திக்குறிப்பில் பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து தேச பாதுகாப்புக்கான அமைச்சரவை குழு சில முக்கிய முடிவுகளை எடுத்துள்ளது. அதன்படி பாகிஸ்தான் நாட்டினருக்கான விசா சேவைகளை உடனடியாக நிறுத்தி வைக்க இந்திய அரசு முடிவு செய்துள்ளது. அதேபோல பாகிஸ்தானுக்கு பயணம் செய்ய வேண்டாம் என குடிமக்களை கேட்டுக்கொள்கிறோம் என கூறப்பட்டிருந்தது. குறிப்பாக தமிழகம், கேரளம், மேற்கு வங்காளம், தெலுங்கானா மாநிலங்களுக்கும் சிறப்பு குழுவை அனுப்பியுள்ளதாம் மத்திய உளவுத்துறை. தற்போது அந்த சிறப்பு குழு ஒரு ரிப்போர்ட்டை உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்பியுள்ளதாம். இதில் தமிழகத்தில் நடக்கும் பிரிவினைவாத குழுக்கள், அமைப்புகள் என நூறுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் தொடர்பான கோப்புகள் மத்திய உள்துறை அமைச்சர் AmitShah வுக்கு அனுப்பியுள்ளதாம். இந்த அமைப்புகளின் பின்னணியிலிருந்து செயல்படும் அரசியல் கட்சிகள் குறித்தும் பணம் செலவு செய்யும் தொழிலதிபர்கள் குறித்தும் ரிப்போர்ட் சென்றுள்ளதாம். இதில் வெளிநாடுகளில் இருந்து பணம் பெறும் அமைப்புகளை தடை செய்யவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையேதான் AmitShah பாகிஸ்தானியர்களை வெளியனுப்ப உத்தரவிட்டுள்ளார். மேலும் தமிழகத்தில் இருநூறு பாகிஸ்தானியர்கள் இருக்கிறார்கள் என கூறப்பட்டுள்ளது. மேலும் பகல்காம் தாக்குதலில் இந்திய சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக இந்தியா அறிவித்துள்ளது. கடந்த காலங்களில் இந்த ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டதே இல்லை. ஆனால் இந்த முறை அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ள நிலையில் இந்திய ராணுவம் அதிரடியாக சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தியுள்ளது. பாகிஸ்தான் தனது நாட்டில் தீவிரவாதத்தை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்கும் வரை ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக இந்தியா அறிவுறுத்தியுள்ளது. பாகிஸ்தான் விவசாயம், குடிநீர் தேவை என அனைத்திற்கும் சிந்து நீரையே நம்பியிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்தியா சரியான இடத்தில் செக் வைத்துள்ளது. வரும் நாட்களில் பாகிஸ்தானுக்கு இந்தியா மேலும் கடுமையான பதிலடியை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.